செவிலியர்கள் ஊதிய விவகாரம் உச்சநீதிமன்றத்தில் தமிழக அரசுக்கு கடும் கேள்விகள். தமிழக அரசின் ஒப்பந்த செவிலியர்களுக்கு ஊதியம் வழங்கும் நடைமுறை தொடர்பாக உச்சநீதிமன்றம் தமிழக அரசிடம் பல கேள்விகள் கேட்ட நிலையில் அந்த கேள்விகள் என்னென்ன என்பது குறித்து தற்போது விரிவாக பார்க்கலாம். ஒப்பந்த செவிலியர்களுக்கு நிரந்தர செவிலியர்களுக்கு இணையான தொகுப்பு ஊதியம் வழங்க வேண்டும் என்ற உயர்நீதிமன்ற உத்தரவை எதிர்த்து தமிழக அரசு மேல் முறையீடு செய்தது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் தமிழக அரசிடம் சரமாரி கேள்விகளை எழுப்பியது. எதற்கெடுத்தாலும் மத்திய அரசை குறை சொல்லிக் கொண்டே இருக்கும் நீங்கள் உங்கள் ஆட்சியில் நடக்கும் அவலங்களை சற்று நினைத்து பாருங்கள். உங்களது ஊழியர்களுக்கு ஊதியம் வழங்குவது உங்கள் பொறுப்பு என்பதை கூட நாங்கள் உங்களுக்கு சொல்ல வேண்டுமா என நீதிபதிகள் தமிழக அரசை கடுமையாக கேள்வி கேட்டனர். மேலும் இலவசங்களுக்கு பணம் இருக்கிறது, ஆனால் பணி செய்பவர்களுக்கு கொடுக்க பணம் இல்லையா எனவும், நாட்டிலேயே சிறந்த மாநிலம் தமிழ்நாடு என்று பெருமை பேசும் நீங்கள் செயலில் சிறப்பை காட்ட முடியாதது ஏன்? அத்துடன் தேர்தலுக்கு பணம் செலவழிக்கும் உங்களுக்கு செவிலியர்களுக்கு கொடுக்க பணம் இல்லையா என்ற கேள்வியையும் உச்சநீதிமன்றம் முன்வைத்தது. மருத்துவத்துறையின் முதுகெலும்பாக செயல்படும் செவிலியர்கள் தங்களுக்கு உரிய நியாயமான ஊதியம் கிடைக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி வருகின்றனர். இந்நிலையில் தமிழக அரசு இதற்கு என்னதான் தீர்வு தரப்போகிறது என்பதை நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இப்போது கேள்வி ஒன்றுதான், செவிலியர்களின் குரலை தமிழக அரசு கேட்டு தீர்வு தருமா? இல்லை என்றால் நீதிமன்றத்தின் சாடுதலே அடுத்த கட்ட நடவடிக்கையாக மாறுமா?